வாய்ப்புண் குடல் புண் ஆற்றுறதுக்கு ஒரு அற்புதமான வழிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த ஒரு வாரமாக முயற்சி பண்ணிகிட்ருக்கிறோம், நல்ல பலன் தருது பவுனம்மாக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது மாதுளை. இந்த மாதுளையை நம்ம பிச்சு சாப்பிட்டுட்டு உள்ளே அந்த துவர்ப்பு உவர்ப்போடு இருக்கும் இல்லைங்களா, அதாவது அந்த சுளைகளை எல்லாம் தாங்கிட்டு இருக்கிறது, அதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி தண்ணியில் ஊற போட்டு ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற போட்டு, சரிங்களா, அதுக்கப்புறம் இதை வடிச்சிட்டு இந்த தண்ணியை மட்டும் குடித்தோம்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. இதைய வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்குவத்தில் சாப்பிட முடியாதவங்க லைட்டாக சுடு தண்ணியில் கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரையும் இத்தினீண்டு சுக்கு, அதாவது ஒரு சிட்டிகை சுக்கு கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்தி அந்த மாதிரியும் குடிக்கலாம். ஸோ நம்ம ரெண்டு முறையிலையும் ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம், நல்ல ரிசல்ட்டு. ஸோ மாத்திரைகள் அதிகமாக சாப்பிட்டதுனாலும் காரங்கள் அதிகமாக சாப்பிட்டதுனாலும் வந்த பக்க விளைவுக்கு இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். வாய்ப்புண் குடல் புண் கற்று கற்றுன்னு ஏப்பம் வருதுங்க. ஸோ அந்த ஏப்பத்தை நிறுத்துறதுக்காகவும் இதை பயன்படுத்துகிறோம். நல்ல ரிசல்ட் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு வைக்கிறதன் மூலம் நீங்களும் வந்து உங்களை பாதுகாத்துக்க முடியும். அஜீரண கோளாறுலேருந்து ஜீரண மண்டலம் சீராக இயங்குறது வரைக்கும் கொஞ்சம் துவர்ப்பு உவர்ப்பு இருக்கும், அவ்வளோதான். தயவு செய்து அதை பொறுத்து சா குடிச்சுக்கிறதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கிது. மீண்டும் இந்த மாதிரி எங்களோட ஆராய்ச்சி தகவலை நம்மை போல் நடுத்தர வர்க்கங்களும் ஏழை மக்களும் உணவே மருந்துன்னு வாழ தேவையானதை முதல்ல நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றதை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் உடம்புக்கெல்லாம் ஏற்றுக்குமா ஏற்றுக்காதாங்கிறது உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுன் அம்மாவோட. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.